வாங்க வாங்க, இதுதான் நம்மளோட வீடு. நம்ம வீட்டை தான் இப்ப சுத்தி பார்க்க போறோம்.
இது வந்து இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கு.
ஆமாங்க, ரொம்ப நாளா நாங்க கிட்டத்தட்ட வந்தே ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஆமாம், இப்போதான் வந்திருக்கோம். அதான் வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா, கிளம்பி வந்து கிட்டத்தட்ட போய் ஒன்றரை வருஷம் ஆகுதுன்னு அங்கேயே நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம்.
இப்பதான் வந்திருக்கோம். ஆமா
கடைசியாக வந்து இவளுக்கு எனக்கு ஃபைட் நடந்துட்டு போனது. அதுக்கப்புறம் வந்தால் அதுக்கப்புறம் நாங்களுக்கு வர முடியலையான்னு கேட்டிங்கன்னா வர முடியாத சூழ்நிலை.
ஆமா ஆமா,
அங்கேருந்து இரநூறு இரநூத்தி இருபது கிலோமீட்ரு வர முடியாது. பஸ்ஸில் வரதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்காது, வண்டியில் தான் வந்தோம். இப்போ சரி இந்த ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு வழியாக இதுக்கும் வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டோம்.
அப்படியே வீடியோவும் எடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு.
வீடியோ மாதிரி எடுத்த மாதிரி அப்புறம் ஹோம் டூரும் போடு போடுன்னு போட்டு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனாலே மெயினாக வந்தாச்சு.
ஆமா, இன்னும் எங்க அம்மா வரலங்க, அங்கேயே தான் இருக்காங்க.
ஆ
சரி, அவங்க வர்றதுக்குள்ள நம்ம ஒரு வீடியோ போட்டுடலான்னு போடுறோங்க.
ஆமாம், ரெடி பண்ணியாச்சு.
பழமா இங்க பாருங்க, எங்க சிவா அப்பா இங்க ஒரு பழம் இருக்கு, அதை பிச்சு தர சொல்றோம்.
ஆமாம்,
பேக்ல எடுமாமா.
அவர் எங்கள் மாமனார் மட்டும் வேலைக்கு போகல இன்னைக்கு, ஏன்னா வேலை கிடைக்கலையா அன்னைக்கு, வேலை இல்லை. எப்பயுமே எங்கே எங்கேயா கேட்டு தான் வேலைக்கு போவாங்க.
இதே பாருங்க இந்த செடி இதுல இருந்து எங்க அப்பா இப்ப தேடி சிவா பழம் பழம்னு கேட்டானா, அதனால தேடி கண்டுபிடிச்சி த பிச்சு கொடுக்குறாரு.
இதான் இது பிடிச்சி
ஆஹ் கண்டா கண்டா கண்டா. இதே பாருங்க,
இதெல்லாம் பார்த்ததே இல்லாத மாதிரியே காட்டுவோம் அப்படியே.
ஏன் அவங்க பாத்திருப்பாங்க, சில பேர் தான் பாத்திருப்பாங்க. கழுவிட்டு இதே பாருங்க, இந்த இதுல இதோட காட்டுமாமா, இது கூட இருந்ததுங்க.
இது டெய்லியும் பிச்சு பிச்சு திங்க. வா,
இதே பாருங்க, அழகா இருக்கும்.
அவன்கிட்ட கொடுத்துட்டு
கழுவி தர சொல்லு தாத்தாவ. ஏப்பா அதிகமா பிக்கிற இருக்கா?
நிறைய இதை தின்னு. ஆ, அப்புறம் இங்கே என்னென்ன மரம் இருக்குன்னு அப்படியே ஒரு விசிட் அடிச்சிடலாம்.
இதே பாருங்க, இது வந்து எதுக்கு மாமா நல்லது?
ம், வீடு நான் பேக் கேமரா மாத்துறேன்.
இங்க காட்டாமாமா.
ம்,
ஆமா, இந்த இப்படிதாங்க கொத்து கொத்தா காய்க்கும்.
இது வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்களா, உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவள் காட்டுறா. இங்கே இப்போதைக்கு இது இது ஒரு செடி இருக்கு.
ஆமா, எப்பவுமே இங்க கொத்து கொத்தா காய்க்கும்.
அப்புறம் இங்கே பாருங்க, இது இது பக்கத்துல இங்கே பாருங்க பலா மரம்.
இதே பாருங்க.
இது வந்து வேர் பழம், கீழே காய்க்கும்.
ஓ,
இன்னும் ஆனால் காய்க்க ஆரம்பிக்கல.
எங்க சிவா ஆனா இந்த பழம் ரொம்ப புளிக்கும், ஆனா வெறி கொண்டு சாப்பிடுவோம். ஆனா பாத்துக்கோங்க.
ஆ, அடுத்து வந்து பாருங்க, இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்கு. கொய்யா மரம் இருக்கு. வீடுனா வீடுனா வந்து இப்படிதான் இருக்கணும்.
இதே பாருங்க, இங்க ஒரு கொய்யா மரம் அழகா இருக்கு.
அடுத்தது அங்க போமா, அடுத்தது அங்க,
இங்க சு சுத்தியும் வெறும் செடி கொடி தாங்க இருக்கும்.
அடுத்தது இருப்பா, அடுத்தது இங்க போ, சப்போட்டா மரத்துக்கு.
அதெல்லாம் காய் சாமி. எங்க
நிறைய மரம் இருக்குது இது உள்ள.
அப்படின்னு அடக்கையிலே எடுத்துட்டு வா.
நான் ஃப்ரேம் உள்ள வரலம்மா, நான் வந்தா யாரு வீடியோ எடுப்பா? ஆ, அடுத்த பாருங்க,
அப்புறம் வந்து சப்போட்டா மரம், நெல்லிக்காய் இப்பதான்
இங்கே சப்போட்டா மரம். இதுல சமகாய் இருந்தது.
இதுல மாங்காய் இல்லப்பா, இந்தா அதுல இந்த பாருங்க நெல்லிக்காய் கண்ணு இப்பதான் குட்டி குட்டியா பிஞ்சு வச்சிருக்கு, இன்னும் பெருசாகல.
ஒரு டைம் பிச்சு பழுக்க வச்சு சாப்பிட்டோம். கண்ணு இல்லைம்மா, அது மரம் இந்தா இருக்கு.
ஆஹ் மரம் அதிகமா கொத்து கொத்தா காய்க்குங்க. ஆனா நாங்க யாருமே பறிக்கவே மாட்டோம், அது வேஸ்டா கீழே தான் கொடு. ஊறுகாய் போடுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க எங்க வீட்டுல. நார்த்தங்காய் கண்ணு தான் மாமா அது.
ம், இது
நான் அது நார்த்தங்காய் கண்ணு.
இது இருக்கு. அப்புறம் முருங்கை மரம் இருக்கு.
அப்புறம் முருங்கை கண்ணு.
மாமரம் மட்டும் கிட்டத்தட்ட ஒண்ணு ரெண்டு மூணு இப்ப ஒண்ணு வச்சிருக்காங்க. அதுவுமே காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ஆஹ் மூணு மாமரம் அவ்வளவு மாங்காய் காய்க்கும், நல்லா டேஸ்டா இருக்கும், புளிக்கவே புளிக்காது. அப்புறம் கறிப்பலா மரம் வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, என்ன இந்த பலாவை நாங்க பார்த்ததே இல்லை பாரு, இதை போட்டு குழப்புற அப்படின்னாங்க. நீங்க சொல்றது வந்து பலாக்காய், நான் சொல்றது வந்து கறி.
இது வந்து கறிப்பலா ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க அந்த காய் இது.
ஆஹ் ஆமா ஆமா.
சரி அது வேணாம், நம்ம போறத ஹோமை சுத்தி காட்டுறோம்னு தான் சொன்னோம்.
சரி வாங்க. ஆமா அடுத்து போலாம் வாங்க
அடுத்ததை சுத்தி காட்டுறாங்க வா.
வாங்க.
இங்க தாங்க வந்து அப்பப்போ போர் அடிச்சதுன்னா அதை இங்க இந்த கட்டையில உக்காந்துருப்போம்.
ஆமா இங்க உட்காந்துருப்போம்.
ஆமா,
இது வந்து இந்த இந்த பூ ஆனா சூப்பரா இருக்கும். வாங்க பொறுக்கி காட்டுறேன். இந்தா சிவா,
இது ஒரு கேட்டு.
இதோ பாருங்க. இந்தா சிவா இந்த பழத்தெல்லாம் புடி. இந்த பாருங்க, இந்த பூ வாசமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இது என்ன பூன்னு தெரியல. ஆனா எல்லாருமே வந்து கீழே விழுந்ததை சாமிக்கு பொறுக்கிட்டு போவாங்க.
இங்க இங்க ஒரு இளநீ மரம் இருக்கு, குட்டியாவே காய்ச்சிருச்சு. இங்க ஒரு இங்க ஒரு செம்பருத்தி பூச்செடி இருக்கா, இதுல இருந்து தான் எடுத்துட்டு போய் ஊர்ல வச்சேன் நான்.
ஆமா இந்த கலரே பாக்குறதுக்கு அழகா இருக்கும்.
ஆனா அழகா மொ முளைக்கல. வா.
ஆமா நல்லா இருக்கும், கலர் சூப்பரா இருக்கும். இது வந்து எல்லோ கலர் தான் பூத்திருக்கே ஒரே ஒரு பூ. காட்டு மாமா
ஆமா, ஒரே ஒரு பூ மட்டும் இதுல பூத்துருக்கு.
எங்க?
இந்த இருக்கு தெரியுது.
ஆஹ்
ஆ
அப்புறம் வந்து இந்த கொய்யா கண்ணு கொத்து கொத்தா காய்க்குங்க, செம்மையா இருக்கும் இந்த கொய்யா கண்ணு. இதுல ஒரு டைம் பாம்பு இருந்ததுங்க. பாம்பு பாம்பு இருக்கிறது தெரியாமலே போய் பறிச்சுட்டோம். அப்புறம் என்ன பார்த்து பாம்பு பயந்து ஓடுதுன்னா பாத்துக்கோங்க.
பிச்சுட்டு வந்தோம். பச்சடி பாம்பு, அது நல்லா ஒரு அஞ்சு அடி பக்கம் வந்து அது ஒன்றும் பண்ணாது.
ஆமா பச்சை கலர் பாம்பு. கொய்யாக்காவே ஒண்ணும் இல்லைங்க, சீசன் முடிஞ்சு இப்பதான் திரும்ப பிஞ்சு வச்சிருக்கு. ஐயோ ஆமா தூக்கி போடு.
அது விதை இருக்கு பாருக்குள்ள, அதில்
விதை தான் நீ ஆல்ரெடி போட்டுட்டே, அப்புறம் என்ன?
இந்த விதை நம்ம எடுத்து போல. இங்க பாரு, வாழை மரம், வாழை மரம் நல்லா கோலாரிச்சது பாரு.
அப்புறம் அங்க நீர் அப்போ
ஆ அடுத்தது போ.
நீர் அங்க போய் எங்க அப்பா இருக்கிறார்.
ஆ இது அவர் எங்க அங்கிள் என்னமோ பண்றாரு இருங்க. இதெல்லாம் அவர் புத்தி புத்தி பார்த்துக்கிறாரு எங்க அங்கிள்.
ஆமா அங்க பாரு முல்லைப்பூ செடி, சீத்தா.
இதெல்லாம் பூ வைக்கிது பாருங்க. இந்த ஊட்டி ஆப்பிள்னு சொல்லுவாங்கல்ல, அது இஞ்சி வச்சிருக்கு. இந்த வச்சிருக்கு பாருங்க.
ஏமாம்மா பிளைனா ஒரே வீடியோவா எடுக்கிறியா?
வாட்டர் ஆப்பிள் இல்லைன்னா ஊட்டி ஆப்பிள். நான் ஊட்டி ஆப்பிள்னு சொல்லுவேன், அது பேர் வாட்டர் ஆப்பிள்.
அந்த இந்த மரம் அழகா இருக்கு பாரு.
எது
இந்தா ம் இந்த செம்பருத்தி
அடுத்து இதை ஆராய்ச்சி பண்றாங்க இந்த பூவை. என்னம்மா அடுத்து காம்பவுண்ட் சவுத்துல கீட்டு நிக்கிறேன்னா?
எலுமிச்சம்பழம் விற்கலான்னு பார்த்தா.
ஆ இப்போ எதுக்கு பிக்கிற? இந்த மரம் எப்பயுமே செம காய் காய்க்குங்க, கொட்டும் கீழே நிறையா காய்ச்சி அது மாதிரி இருக்கு நிறையா.
ஆமாங்க ஆமா ஆமா.
சரி வா, அடுத்த ரவுண்டிங் போ. அடுத்தது எங்க போற?
இவா சீத்தாப்பழம்
ஆ அது சீத்தா மரம் ஒன்று இருக்கு, ம் கீழே இருக்கு ஒரு காய்.
இன்னும். ஆனா பழம் காய் சாமி அது
அது காய்டா காய்டா. இவன் சும்மா இருக்க மாட்டான், இவன் அதை பார்த்துட்டானா ஒன்னும் விட மாட்டான்.
மேலையும் ஒண்ணும் இல்ல, எல்லாம் காய் தான் இருக்கு.
லேட்டாகும்.
ஆஹ் என்னத்தப்பா தூக்கி காட்டுறது? ஒண்ணும் இல்ல, காய் தான் இருக்கு. வாங்க. சிவாவுக்கு சோறு ஊட்டுறதுக்கு அப்படி வந்து இப்படி போய் இந்த வீட்டையே சுத்தி சுத்தி வருவோம் சிவாவுக்கு சோறு ஊட்டுறதுக்கு. அப்புறம் தூக்கி வச்சுட்டு இங்க நின்னு பாப்பாங்க.
ஓகே,
இந்த இடம்லாம் உண்மையா அழகா இருக்கும். இப்ப இங்கேயும் வீடு வருதா? ரோடா?
நல்லா இருக்கா?
அடக்கடவுளே,
ரோடு போட்டாங்க. அப்புறம் அப்படியே கிடக்கும், காலத்துக்கு அப்படியே கிடக்குமா?
ஏன்ப்பா இங்கெல்லாம் ரோடு போடுறாங்க? இங்கெல்லாமா?
ஆ, அதெல்லாம் ஃபுல்லாக வீடு கட்டணும். ஏன்டா இவ்வளோ நேரம் இதெல்லாம் ஓகே தான், உங்களை நாங்கள் கேட்டதே வேற. ஹோம் டூர் தானே உங்களை கேட்டால் நீ ஏன் சுற்றி சுற்றி காட்டுறேன்னு.
ஆமா
வீடியோவையும் கொஞ்சம் கொண்டு போகணும் இல்லையா, அதனால உங்களுக்கும் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா. அப்புறம் இந்த சைடு காட்டுல இது கறிப்பழம்.
இதெல்லாம் இருக்குன்னு தெரியும். நான் அப்புறம் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் சொல்லி ஆகணுமா, கறிப்பழம்னு சொல்லி சொன்னால பலாப்பழம்னு நிறைய கமாந்தது. அந்த மரம் வந்து வேற, பலா மரங்கிறது அங்கே இருக்காது, அது வந்து வேற.
நல்லா அந்த மரத்தை பாருங்க.
இருங்க இதை காட்டுறேன். இது பாருங்க, மரமே ஒரு வித்தியாசமா இருக்கும், இலையும் ஒரு வித்தியாசமா இருக்கா.
ஆமா.
அதோட அந்த காயை கூட காட்டுறேன் இருங்க. இப்படியா காய்க்கும் பலாக்காய்? இந்த மாதிரி இலை நுண்ணிலையா கா காய்க்க வந்து பாருங்க, இதுதான் வந்து அந்த கறிப்பலா.
ஆஹ் அது வந்து மரத்துல காய்க்கும். ஆமா
சரி, இதெல்லாம் நான் உன்னை எங்கடா கேட்டா ஹோம் டூர் போடுறா, வீட்டை சுத்தி காட்டுறான்னு சொன்னீங்களா? இப்பதான் அது மெயினா பண்ணவே போறோம். சரி வாங்க வீட்டுக்குள்ள போகலாம், என்னதான் இருக்கு பார்க்கலாம்.
ஆமா ஆமா. ஹோம் டூர் வாங்க, வீட்டு உள்ள வாங்க வாங்க. எங்க அம்மாவோட வீடு இதுதான். ரெண்டே ரூம் தாங்க இருக்கும். பாக்க.
அது நீங்க அங்க பெருசா சுத்தி சுத்தி வந்தோம் பாத்தீங்களா, அது வந்து ஓனரோட வீடு. அவங்க இங்க வாடகை இருக்காங்க, அதான் உண்மை சொல்லியாச்சு.
ஆமா ஆமா.
இல்ல அது சொல்லிடணும்.
அந்த கேட்டுக்கு உள்ளேயே இது ஒரு சின்ன வீடு, அது ஓனர் வீடு.
இது ஆமா, இது நேற்று வீடுல உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இருந்தாலும் ஒரு டைம் சுத்தி காமிச்சாங்க என்னென்ன இருக்கு அப்படின்னு.
ஆமா, ரொம்ப வருஷமா இருக்காங்க.
இதை பாருங்க, இது சுத்தி காமிச்சுக்கிறேன். இதுதாங்க ஹாலு, பெட்ரூமு, டிவி பாக்குற இடம், சுத்தி பீரோ.
ஆமா
ஏன்னா அவங்க ரெண்டே பேர் தான் இருக்காங்க. சிவாவுக்கு யானை.
ஆமா. பீரோ ரெண்டு பீரோ இருக்கு.
ஆமா, ரெண்டே பேர் தான் இருக்காங்க.
ஆமா
இந்த வீட்டுல அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த டிவி வாங்கியுமே பதினஞ்சு வருஷம் ஆகுதான். இப்பதான் ஒரே ஒரு ரிமோட் மட்டும் மாத்திருக்காங்க, மத்தபடி எந்த ஒரு ஃபால்ட்டும் வரல.
ஆமாங்க.
சான்சுய் சான்சுய் பாத்துங்க, இந்த கம்பெனி ஃப்ரீ விளம்பரம், அருமையான கம்பெனி, வாங்கிக்கிங்க பாத்தீங்கன்னா. ஆனா வந்து சாதா டிவி, ஸ்மார்ட் டிவி கூட கிடையாது, நல்லா இருக்கும்.
ஆமா. அடுத்து வந்து கிச்சன். அந்த டிவிக்கும் ஒரு பிளாஷ்பேக் இருக்குங்க. என்னன்னா, நான் வந்து நைன்த் எயித்து படிக்கும் போது என்ன பண்ணேன்னா, வீடு கழுவி விட சொன்னாங்க. அப்ப வந்து நான் சின்ன பிள்ளை, கழுவி விடுறாங்க. இப்படிதான் ஜன்னலுக்கிட்ட வீ இது டிவி இருந்தது. நான் வெளி சைடு இருந்து தண்ணி என்ன வீடை கழுவுறேன்னு ஜன்னலை கழுவுறேன்னு ஒன்று ஒன்று நான் டிவி அந்தாண்ட இருந்து டிவி மேல ஊத்திட்டேன். எங்க அம்மா வந்து அடிப்பாங்களோன்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா வந்த உடனே எப்படின்னு தெரியலமா எப்படின்னு தெரியலமான்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் எங்க அம்மா எப்படி வீணா போச்சு, தானாவே வீணா போச்சாட்டுக்கு, கலைஞர் டிவி வீணா போச்சாட்டுக்குன்னு சரின்னு புதுசா ஒன்னு டியூல தான் எடுத்தோம். இந்த பெட்டும் இந்த டிவியும் அப்பதான் எடுத்தோம்.
அப்புறம் வந்து இருங்க, இந்த கிச்சனையும் காமிச்சிடுறேன். இதுதான் வந்து கிச்சன்.
ம். ஆமா
ரெண்டு ரூம் தான், அதுலேயே கிச்சனும் பிரிஞ்சிருக்கு.
ஆமா
இந்த பேரல் வச்சிருக்காங்க, மேலே வந்து கொஞ்சம் ஜாமான் அடுக்கி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா மளிகை ஜாமான்லாம் வச்சுப்பாங்க. இந்த இடத்துல சாமி ரூம். ஏன்னா எங்க மாமியாருக்கு வந்து தெய்வ பக்தி ரொம்ப அதிகம். அப்புறம் இப்போ ஃப்ரிட்ஜு ரீசெண்டாக வந்து டியூல எடுத்தாங்க தான்.
ஆமா ஆமா டியூல தான் எடுத்தாங்க.
அது திறந்து காட்டிடுமா பாருங்க உள்ள என்னென்ன வச்சிருக்காங்கன்னு.
ஆமா, எல்லாமே எங்க அம்மா கிட்டத்தட்ட ஈரோடு வந்துதான் எடுத்தாங்க.
எல்லாமே இங்க வந்து சம்பாதிச்சது, கூலி வேலைக்கு போய்.
ஆமா, இதே அந்த கிராமத்துல இருந்தா எந்த வேலையும் கிடையாது, இப்படியே இருந்திருக்கணும் கடைசி வரைக்கும். ஒரு வேலையும் இல்லாம ஒண்ணுமே வீட்டுக்கு கூட வாங்க முடியாம ஒரு சாப்பாடு கூட கஷ்டமா இருந்திருக்கும். எல்லாம் இந்த ஊருக்கு வந்து பெட்டு, டிவி, கட்லு, அப்புறம் என்ன எல்லாமே இந்த ஊருக்கு வந்துதான் வாங்கியிருக்கிறாங்க. அவ்வளவுதான்.
ஆஹ் உடனே வசதியான குடும்பம் நினச்சிக்காதீங்க. நாங்க எங்களை மாதிரியே தான் கிட்டத்தட்ட.
ஆமா ஆமா, எங்களை மாதிரியேதான்.
என்ன அவங்க கஷ்டப்பட்டு எங்கள்கிட்ட இல்லாத பொருள்லாம் கொஞ்சம் வச்சுக்கிட்டாங்க.
இன்னும் ஓரளவுக்கு கடன் இல்லாம, கடன் இருக்குதான், இருந்தாலும் அவங்க பொழப்ப அவங்க பாத்துக்கிறாங்க.
ஆமா,
ஏதோ அவங்களால முடிஞ்சதை அவங்களே செஞ்சுக்கிறாங்க. எங்களுக்கு வந்து கூட பிறந்த அண்ணன்லாம், அண்ணன் தம்பி பையன்லாம் இல்லை எங்க அம்மாவுக்கு. நானே எங்க அக்கா ரெண்டே பேர் தான் இருக்கும்.
ரெண்டு பொண்ணு.
ஆமா,
அப்புறம் இதெல்லாமே இங்க வந்து வாங்கினாங்க. இந்த சிலிண்டர், அடுப்பு எல்லாமே இங்க வந்து அவங்க வேலை செஞ்சு வாங்கினது.
எல்லாமே இங்க வந்துதாங்க வாங்கணும். அதுவும் இல்லாம மீதி இதெல்லாம் அரிசி மூட்டை, மீதி ஜாமான்லாம் அங்க இருக்கு சொந்த ஊர்ல.
ஆமா,
இது வந்து ஈரோடு வாடகைக்கு இருக்கும். அது வந்து அங்க அம்மா ஊர் வந்து சொந்த ஊரானா எங்களுக்கு கடலூர் மாவட்டம்.
இது எப்படி பர்மனெண்ட்ல வயசானவனே இங்க இருந்து கிளம்பிடுவாங்கல்ல, அதனால இதையுமே அதிகமா சுமக்க முடியாதுன்றதுனால தான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வச்சிருக்காங்க போல.
ஆமா ஆமா,
நாங்க அந்த ஹோம் டூர் ஹோம் டூர்னு போடுறேன்னு சொன்னேன்.
இதுதான் குளிக்கிற பாத்ரூம். அங்க துணி துவைச்சுக்க வேண்டியதுதான்.
ஆஹ் இந்தா பாருங்க, பக்கத்துல இருக்கு பாருங்க. இது வந்து குளிக்கிற பாத்ரூமு.
ஆமா
ஆமா, குழாய் இது மாதிரி தான் ஒன்று கட்டி கொடுக்கணும். பாருங்க, கட்டை இருக்குல்ல, கல் அடிச்சு துணி துவைக்கிற மாதிரி ஒரு கல் இருக்கும்.
ஆமா, இங்க வந்து விளக்கு கழுவுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு எல்லாம்.
வீடெல்லாம் நல்லா இருக்குங்க. சீட்டு போட்ட வீடு சூப்பராக இருக்கும்.
ஆமா, பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கும்.
எல்லா வசதியுமே இருக்கும் சின்னதாக.
ஏன்னா சுத்தியும் வெறும் செடி மரம் கொடி அவ்வளவுதான்.
ஆமாம்,
கரண்டே இல்லைன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம். வெளியில வந்து உட்காந்தா அவ்வளவு காத்து வரும், நல்லா இருக்கும் பாக்க.
அப்புறம் இது தாங்க நம்ம நம்ம வீடு இல்லை, ஈரோட்டில் இருக்கிற அந்த வீட்டோட ஹோம் டோரு. எங்கள் மாமனார் இன்னைக்கு கொஞ்சம் வேலை இல்லை, அவர் பாவம் வேலை இல்லைன்னு டென்ஷனில் நிற்கிறாரு. ஏன்னா அங்கே அடிக்கடி இப்போ வேலை இல்லாமல் போயிடுது. ஈரோட்டில் வேலைக்கு பஞ்சமே இருக்கான்னு சொல்லி தான் இங்கே வரோங்க மாமா. இப்போ கொஞ்ச நாளாக டல்லாக இருக்கு.
அங்க பழம் வச்சேன்னு எடுத்து சாப்பிட்டியா?
மறுநாள் அது என்னது
அங்க பழம் வச்சேன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு விதைய மட்டும் வச்சிருக்காங்க.
அவ்வளோதாங்க. இந்த நாங்கள் ஈரோட்டில் இருந்த வீட்டில் தான் வந்து எங்கள் மாமியார் வாடகைக்கு இருக்காங்க. அதை ஒரு ஹோம் டூராகவும் போட்டுட்டேன். நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு தான் வந்தேன் அதையும் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. இனிமேல் அடுத்தடுத்து விளா வர விளாக்ல என்னென்ன பண்ணுறோம் எல்லாத்தையுமே விளாகாக அப்லோடு பண்ணுறேன். புதுசாக பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அங்கே போகிற வீடியோ உங்கள் ஒன்று ஒன்றே வரும். அப்புறம் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டி நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டியும் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye family.